இலங்கையின் நாற்பத்தொன்பதாவது தேசிய விளையாட்டு விழாவுக்கான தேசிய போட்டிகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் கடினப்பந்து துடுப்பாட்ட போட்டியில் வரலாற்றில் முதல் தடவையாக வடமாகாண அணி மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. குறித்த வடமாகாண அணியில் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த வீரர்கள் பனிரெண்டு பேரும், யாழ் மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு வீரர்களும், முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு வீரரும் அணியில் இடம் பிடித்திருந்தனர். குறித்த வீரர்களை வரவேற்கும் நிகழ்வு கிளிநொச்சி பேருந்து நிலையத்திலிருந்து மத்திய கல்லூரி வரை இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன், மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.